தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகிய உடனே சிறுபான்மையினரை அழைத்து அவர்களுடைய குறைகளை திமுக அரசு கேட்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மாற்றுக் கட்சியை சேர்ந்த மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் EPS, திமுகவின் மூன்றாண்டு கால ஆட்சியில் எந்த புதிய திட்டமாவது கொண்டு வரப்பட்டதா? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சொத்து வரி, வீட்டு வரி, கடை வரி, குடிநீர் கட்டணத்தை உயர்த்திவிட்டனர். அதிமுக ஆட்சியில்தான் இஸ்லாமியர்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் பாஜகவிலிருந்து விலகிய பின்னர் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்களை முதல்வர் ஸ்டாலின் அழைத்து பேசுகிறார், அவர்களுடைய கோரிக்கையை கேட்கிறார். அதிமுக தான் சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்து வருகின்றது. மூன்று வருடங்களாக இஸ்லாமியர்களை திமுக கண்டுகொள்ளவே இல்லை. இப்பொழுதுதான் இஸ்லாமியர்களின் கஷ்டங்களை புரிந்து கொள்வதற்கான காலம் முதல்வருக்கு வந்திருக்கிறது. இது எல்லாம் வருவதற்கு யார் காரணம்? அதிமுக கேள்வி எழுப்பியதால் வந்துள்ளது. இல்லை என்றால் சிறுபான்மை மக்களை கண்டுகொள்ளாத அரசுதான் இந்த திமுக அரசு. ரமலான் மாதத்தில் பள்ளி வாசல்களில் நோன்பு கஞ்சி தயாரிக்க விலையில்லா அரிசி வழங்கிய ஒரே அரசு அதிமுக அரசுதான். ஐயாயிரத்து நானூறு மெட்ரிக் டன் அரிசியை அதிமுக அரசு கொடுத்தது. நாகூர் தர்கா சந்தனக்கூடு திருவிழாவிற்காக விலையில்லா சந்தன கட்டைகளை வழங்கியது அதிமுக அரசுதான் என்றார்.